நீரிழிவு நோயை குணப்படுத்தும் முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ் ஒரு கீரை இன காய்கறி ஆகும். முட்டைக்கோஸ் 4000 வருடங்களுக்கு முன்பிருந்து பயிரிடப்படுகின்றது. கடந்த 2500 ஆண்டுகளாக முட்டைக்கோஸ் உணவுக்காக பயிரிடப்படுகிறது. முட்டைக்கோஸ் பல நிறங்களை கொண்டது. அதில் பச்சை, சிவப்பு, ஊதா ஆகியவை பரவலாக காணப்படுகிறது. முட்டைக்கோசிலை மிருதுவாகவும் பச்சையாகவும் காணப்படுகிறது. சமைக்கப்பட்ட ஒரு கப் முட்டைக்கோசில் 35 கலோரிகள் உள்ளது. இதில் அதிக அளவு vitamin C, vitamin K, magnesium, folate, anti acid, choline, beta carotene, zeaxanthin, பல்வேறு பிளாவனாய்ட்ஸ் காணப்படுகிறது. முட்டைக்கோசின் G10 GL of I இருப்பதால் இது இரத்த சர்க்கரை அளவை உயர்த்துவதில்லை. 2007ஆம் ஆண்டு UAEயில் உள்ள பல்கலைக்கழகத்தில் சர்க்கரை நோய் பாதிப்புள்ள எலிகளை கொண்டு நடத்தப்பட்ட சோதனையில் 60 நாட்களுக்கு முட்டைக்கோஸ் சாறு கொடுக்கப்பட்டது. ஆய்வின் முடிவில் எலிகளின் இரத்த சர்க்கரை அளவு குறைந்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் மூலம் முட்டைக்கோசில் அடங்கியுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி கிளைசமிக் மூலக்கூறுகள் நீரிழிவு சிகிச்சைக்கு முக்கிய பங்கு வகிக்கின்றது. இதன் மூலம் முட்டைக்கோஸ் நீரிழிவில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. முட்டைக்கோசில் குறைவான அளவு கார்போஹைட்ரேட்டும் அதிக அளவு நார்ச்சத்தும் அடங்கியுள்ளது. இதன் மூலம் இரத்த சர்க்கரை அளவுக்கும் அதிக அளவு எடை இழப்பிற்கும் எதிராக செயல்படுகிறது. முட்டைக்கோஸ் சாறு தயாரிக்கும் விதம். தேவையான பொருட்கள்: முட்டைக்கோஸ், எலுமிச்சை சாறு, உப்பு போன்றவையாகும். முட்டைக்கோசை சிறிய துண்டுகளாக நறுக்கிக் கொள்ளவும். அதில் சிறிதளவு நீர் விட்டு அரைத்து அதை வடிகட்டி சிறிது எலுமிச்சை சாறு, உப்பு, தேவைப்பட்டால் சிறிது மிளகுத்தூள் சேர்த்துக் கொள்ளவும். இப்போது சுவையாக முட்டைக்கோஸ் சாறு தயார். தினமும் இதை குடித்து வர இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைக்கலாம். நன்றி. மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.